இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ரோடு மாமந்தூர் சாலையில் தாங்க இருக்கோம். சங்கராபுரம், கச்சராபாளையம், அகரக்கோட்டாலம் மூன்று சாலைகளும் இணைத்திருக்க இடம் தான் இது. நேராக செல்லணும்னா நம்ம சங்கராபுரம், லெஃப்ட்டுனா கச்சிராபாளையம், ரைட்டுனா அகரக்கோட்டாலம். நம்மளுடைய அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் தான் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு நம்ம ரோடு மாமந்தூருக்கு வந்திருக்கீங்களான்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரோடு மாமந்தூர் பக்கத்தில் என்னென்ன கிராமத்துலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. இதாங்க நம்ம அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு செல்லும் சாலை. அகர கோட்டாலம், ரோடு மாமந்தூர் சாலை. நிறைய 108 வாகனங்கள் வந்துட்டு இருக்கோம் உள்ளேருந்து. அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி நம்ம ரோடு மாமந்தூரில் அமைந்திருக்கு, கள்ளக்குறிச்சி அருகே. பெட்ரோல் பங்க்கும் ஒன்று இருக்குங்க. அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸ், ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு இது வரைக்கும் நீங்கள் வந்திருக்கீங்களா நான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா மாணவர்கள் இங்கே வந்து படிக்கிறாங்கங்க. நிறையா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. வாகனங்கள் அனைத்தும் வசதியாக இருக்குங்க. இதாங்க அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரி. மிக பிரம்மாண்டமான நம்மளுடைய கள்ளக்குறிச்சியுடைய அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி.